கோவிந்தா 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 நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா. குலவை போடுங்க, குலவை போடுங்க, நாராயணா வந்துருவாரு, குலவை போடுங்க. பூவாசல்ல நிக்கிறவங்க கோவிந்தனை கூப்பிடுங்க தாய்மார்களே. அந்த திருநாமத்தை நீங்க உச்சரிச்சாலே உங்களுக்கு பாதி புண்ணியம், பாதி ஐஸ்வர்யம், பாதி பாக்கியம் உங்களுக்கு தான் கிடைக்கும். யார் யார் இந்த பூவாசல்ல நாராயணனை கூப்பிடுறீங்களோ அந்த நாராயணன் உங்க நாவுல வந்து உச்சரிச்சு உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாரு. ஐதீகங்கள்லாம் இருக்கு. அது நீங்க சொல்லாம ஏதோ பூ இறங்குறாங்க, நம்ம வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறோம், சந்தோஷமா பார்க்க வந்திருக்கிறோம், அன்னையினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்கீங்க. நீங்க கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டாலே உங்களுக்கு பாதி அருள் உங்களுக்கு கிடைக்கும். கோவிந்தா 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 கோவிந்தா.